கஜேந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி கழக கூட்டணி கட்சி வேட்பாளர் திரு தெஹ்லான் பாகவி சென்னை ஷெனாய் நகரில் உள்ள மாநகராட்சி மத்திய வட்டார துணை ஆணையர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் திரு பி என் ஸ்ரீதரிடம் மனு தாக்கல் செய்தார். கழக தேர்தல் பொறுப்பாளர்கள் திரு சுகுமார் பாபு, திரு K C Vijay, S D P I கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக், மாநில செயலாளர் திரு நிஜாமுதீன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு தெஹ்லான் பாகவி, அதிமுக மற்றும் திமுக மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதால் அவர்கள் இருவருமே வெற்றி பெற மாட்டார்கள் என தெரிவித்தார்.
மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளுகிற ஆட்சியாளர்கள் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறார்கள், கடுமையான வெறுப்பில் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருக்கிற அதிமுகவை நாற்பது தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்க வைப்பார்கள். அதே போன்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. கடந்த காலங்களில் அவர்கள் வெற்றி பெற்ற போதெல்லாம் மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்கிற வெறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. இந்தியாவையே திரும்பி பார்க்கிற விதத்தில் நாற்பது தொகுதிகளிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஸ்டிபிஐ கட்சி கூட்டணி வெற்றி பெறும். அதே போன்று பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெறுகிற இடைத்தேர்தலிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெருவெற்றி பெற்று தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இந்த தேர்தல் அமையும்.
மதுரை நாடாளுமன்ற தொகுதியின் கழக வேட்பாளர் திரு க டேவிட் அண்ணா.